சீமானின் வீட்டை வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முற்றுகையிடப் போவதாகவும் மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
Flashback.
நாம் தமிழர் கட்சியினர் அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற ஆதி தமிழர் கட்சியினர் சீமானின் தம்பிகளிடம் சிக்கி சின்னா பின்னமாகினர். ஒரு கட்டத்தில் அடி தாங்க முடியாமல் ஆதி தமிழர்கள் ஓட்டம் பிடித்தனர். ஆனால் இரண்டு பேர் மட்டும் நாம் தமிழர் தம்பிகளிடம் சிக்க அவர்களுக்கு கொடிக்கம்பங்களை வைத்து சுளுக்கு எடுத்தனர். போராட்டத்திற்கு வந்த இரண்டு பேரை நாம் தமிழர்கள் சுற்றி வளைத்து சுளுக்கெடுத்துக் கொண்டிருக்க உடன் வந்தவர்களோ விட்டால் போதும் என திரும்பி கூட பார்க்காமல் ஓட்டம் பிடித்தனர். இதில் கொடுமை என்னவென்றால் நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை நோக்கி வந்த ஆதி தமிழர் தொண்டர்கள் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், திமிரி எழுவோம் திமிரி எழுவோம் என முழக்கங்கள் இட்டபடி வந்தனர். ஆனால் சீமான் தம்பிகள் அதிரடி காட்டியதும் வீரமிக்க கோஷம் போட்டதையெல்லாம் மறந்து சிட்டாய் பறந்தனர். அத்தோடு சீமான் தம்பிகளிடம் சிக்கியவர்களை மீட்க கூட ஆதி தமிழர் தொண்டர்கள் யாரும் திரும்ப வரவில்லை. இப்படி தன்னை நம்பி வந்த ஆதி தமிழர் கட்சியின் தொண்டர்கள் நைய புடைக்கப்பட தலைவரான ஜக்கையனோ நாம் தமிழர் கட்சியின் தலைமையகத்தை முற்றுகையிட சென்றவர்களின் நிலையை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் போலீசாரின் பேருந்திற்குள் சென்று உட்கார்ந்து விட்டார்.
நீ நல்ல உடம்புல ரத்தம் ஓடுச்சுன்னா இருபதாம் தேதி வா. இருபத்தி ரெண்டு ஏன் வர, இருபதாம் தேதி வா. ஆஹா, அது எப்படி வர முடியும்? என்னைக்கு அன்னைக்கு நிறைய வேலை இருக்குன்னு வம்படியா கூப்பிடுறீங்க.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். சொல்லுங்க. வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.